7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்களே, எல்லாரும் எப்படி சும்மா இருக்கிறீங்களா? அண்ணா உங்களுக்கும் வணக்கம். எப்படி
வணக்கம். எல்லாரும் சுகமா இருப்பாங்க. நானும் சுகமா இருக்கிறேன். நீங்க நலம்தானே?
நல்லா இருக்கிறேன்னா என்ன, கொஞ்சம் பத்திரிகைகளை படிக்கிற பொழுது கவலையா இருக்குது.
ம்.
விபத்துக்கள் விபத்துக்கள், அகால மரணங்கள், அதே மாதிரி உயிரிழப்புகள் அதிகமாக இடம்பெற்று கொண்டே இருக்கண்ணா. இலங்கையை பொறுத்தவரையில் என்ன நடக்குதுன்றே தெரியாது. அந்த அளவுக்கு சோகமாகவும் வீதியால பயணிக்கவும் பயமா இருக்கேன்னா.
ம்.
விபத்துகளுக்கு இதுக்கு ஒரு இதொண்டு கொண்டு வந்து தடுத்து நிறுத்த மாட்டாங்களா அண்ணா?
அதான் சாரதிகளுக்கு போதுமான ஓய்வு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான சிஸ்டம் இருக்க வேண்டும். அதை தாண்டி வாகனங்கள் சரியாக பராமரிக்கப்படுகின்றனவா அப்படின்றத பார்க்கணும்.
ம்
வீதி விதிமுறைகளை சாரதிகள் சரியாக பின்பற்றுகிறார்களா அப்படின்றத அவதானிக்க வேண்டும். மற்றது அவசரமாக முறையிடுறதுக்கும் உடனடியாக பிழை செய்கிற சாரதிகளை தடுத்து நிறுத்தி அந்த இடத்துல தண்டிக்கிறதுக்கான சரியான ஏற்பாடுகள் இருக்க வேண்டும். இந்த மாதிரியான சிஸ்டம் சேஞ்ச் ஒன்று அழகா வந்தா அது இந்த மாதிரியான விபத்துகளை தவிர்க்கலாம்.
ம் பாருங்கண்ணா, இப்ப இந்த மரணங்களை பாருங்க.
ம்.
யாழில் ரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறாராம் நெடுந்தீவுல.
ம். ம்.
மற்றது யாழ்ப்பாணம் கந்தர்மட பகுதியைச் சேர்ந்த ஒரு 20 வயது படியன் வீட்டில் மயங்கி விழுந்து இளைஞன் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார்.
ம்.
மற்றது யாழ்ப்பாணம் தண்டவாளத்தில் இருந்த இளைஞன் ரயிலில் மோதி பலி.
ம்.
மற்றது சாவகச்சேரியில் 6 வயது குழந்தை விளையாடி கொண்டிருந்த போது கிணற்றுக்குள்ள விழுந்து பலி.
ம்.
மற்றது மருத்துவத்துறை மாணவன் கோட்டைக்கல்லாறு மாணவன் உயிரிழந்திருக்கிறார் பைக் ஆக்சிடென்ட்ல.
ஓ. ம்.
இப்படி என்னன்னா இது பத்திரிகைகள்.
இந்த பஸ் ஆக்சிடென்ட் பஸ் ஒன்று பெருசா முட்டி.
ஓ, மற்றது வைத்தியர் ஒருத்தர் இறந்திருக்கிறாருன்னா, டிப்பர் மோதி விபத்துக்குள்ளானதுல வைத்தியர் ஒருத்தர் உயிரிழந்திருக்கிறார்.
ம். ம். ம்.
சேனோவர பகுதியில் இடம்பெற்றிருக்கு.
ம். ம்.
ஐயோ ஐயோ, பார்க்க சரியான கவலையா இருக்குண்ணா. இது என்னண்ணா இது இப்படி மரணங்கள், அகால மரணங்கள் இப்படியெல்லாம் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்குது இலங்கையில்.
ம். அதான்.
என்ன சரி அண்ணா, ஒன்றா படிப்போம்.
ம்.
வீரகேசரி பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி, ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய பிரித்தானியா தூதுவர் வந்திருக்கிறார் இலங்கைக்கு, தெரியும் தானேண்ணா?
ம். ம்.
எனவே பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் யாழ்ப்பாணத்துக்கெல்லாம் போயிருக்கிறார், நிறைய பேரை சந்திச்சிருக்கிறார், நிறைய இடங்களுக்கெல்லாம் போய் போட்டோ எல்லாம் எடுத்திருக்கிறார். என்ன முடிவுகள் என்ன செய்தி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
ம். ம்.
சுமந்திரன் ஐயாவை சந்திச்சிருக்கிறார்.
ஆ.
செப்டம்பரில் புதிய பிரேரணை இணை அனுசரணை நாடுகள் நடவடிக்கை எடுத்திருப்பதாக சுமந்திரனிடம் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ஆஹாஹா.
அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய எதிர்வரும் செப்டம்பர் மாத கூட்டத்தொடரின் போது இணை அனுசரணை நாடுகளால் இலங்கை தொடர்பில் புதியதொரு தீர்மானம் கொண்டு வரப்பட இருப்பதாக சுமந்திரனிடம் தெரிவித்துள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக் அப்பிரேரணையை நிறைவேற்றுவதற்கு ஆதரவு கோரி ஏனைய உறுப்பு நாடுகளுடன் இப்போதிலிருந்தே பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க வேண்டியிருப்பதாக சொல்லியிருக்கிறார்.
ம். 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 ம்.
என்ன மாதிரி இதுல முடிவுகள் எப்படி வரும்?
அதுதானே.
ஒருத்தர் தான் பார்க்கணும். என்னென்ன இலங்கைக்கு சீனா ஒத்துழைக்க தயார், டில்வினுடனான சந்திப்பில் அந்த நாட்டு வெளிவிவகார அமைச்சர் அறிவிச்சிருக்கிறார்.
ஒருத்தர் இந்த
அண்ணா, சீனா தொடர்ந்தும் நாட்டை அபிவிருத்தி பாதையில முன்னோக்கி கொண்டு போவதற்கு பல்வேறு வேலை திட்டங்களை முன்னெடுக்க போவதாக சொல்லியிருக்கு.
ஓ ஓ ஓ ம் ம் ஓ ஓ அவர் அங்கே போயிருக்கிறார் என்ன? ம் சரி.
எதிர்கட்சி எம்பிக்கள் எழுந்து நின்று போராட்டமா. இந்த ஈரான் இஸ்ரேல் முரண்பாடு தொடர்பில விவாதம் நடத்த கோரித்தான் எதிர்கட்சி உறுப்பினர்கள் சபையில நேற்று எழுந்து நின்றவாறு எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்கண்ணா.
ம் ம் ஓ ஓ ஆனால் அந்த போராட்டம் நடத்தப்பட்டாலும் கூட அந்த அந்த விவாதம் வேண்டுமென்று கோரிக்கையை முன்வைத்திருந்த அஜித் பி பெரேரா பாராளுமன்ற உறுப்பினர் பின்னேரம் வர்றதுக்கு தாமதமாயிட்டது. ஆமாம், அவர்தான் பின்னேரமில்லை அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு வர்றதுக்கு தாமதமாயிட்டது.
பாத்தீங்களா, வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். என்ன டிராஃபிக்கோ?
என்னடா விபத்து ஏதோ வாகனத்தில் ஏதோ கோளாறாம் பிரச்சனை ஆயிட்டுதான் 4 நிமிடங்கள் பிந்திட்டு தான், 4 நிமிடங்கள் பிந்திட்டு தான் என்று பிறகு அவர் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார்.
ஆ வீடியோ போட்டு
தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோ போட்டு தாமதமானதுக்கு மன்னிக்கவும் என்று சொல்லியிருந்தார். அவர் தாமதமானதால அந்த விவாதம் நடத்தப்படையில சபை ஒத்தி வைக்கப்பட்டது.
சரி
இரண்டாவது அந்த கோரிக்கை முன்வைத்தவர் வந்துதான் அந்த விவாதத்தை ஆரம்பிக்கணும்.
ஆரம்பிக்கலாம். அவர் லேட் 4 மினிட்ஸ்.
ம் ம்
ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதல் ஆமண்ணா. தொடர்ந்து அங்க உக்கிரம் அடைந்து கொண்டிருக்கிறது போர்.
ஆமாம். மற்றது ஈரானும் சொல்லியிருக்கிறது, போர் தொடங்கி விட்டது, இனி சமரசத்துக்கு இடம் கிடையாது, அமெரிக்கா தலையிட்டாலும் நாங்கள் பின்வாங்க மாட்டோம், ஈரான் என்பது மண்டியிடும் தரப்பல்ல.
இடம் கிடையாது இந்த மாதிரி கொண்டு சொல்லி இருக்கிறாங்க. என்ன
இந்த அப்படி அப்படி கடும், அதாவது அவர் மிக திடமாக இருக்கிறார்.
பாப்போம்
அதாவது பின்வாங்கி சமாதானமாகி தஞ்சமடைந்து மன்னித்து விடு என்றெல்லாம் நாங்கள் கோரிக்கை, அந்த பேச்சுக்கு இடம் கிடையாது, யுத்தம் என்றா யுத்தம் தான் என்று ஈரான் மிகவும் கடுமையாக சொல்லியிருக்கிறது.
அந்த பேச்சுக்கே இடமில்லை. பாதிக்கப்பட்ட தரப்பினருடனான பிணைப்பை வெளிக்காட்டுங்கள். 5 சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் இந்த வோல்கர் டர்க்கிடம் வலியுறுத்தி இருக்கிறாங்க. இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறல் செயற்திட்டத்தின் கீழான ஆதாரங்களை திரட்டும் பொறிமுறை உள்ளிட்ட சர்வதேச சமூகத்தின் தலையீடு மற்றும் கண்காணிப்பு தொடரும் என்ற செய்தியை மீளுரைப்பதற்கும் இலங்கை விஜயத்தை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அவரிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. கெகலிய மனைவி மகள் கைது, பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்யாமல் விளக்கமறியல். பாவமா இருக்குது. இந்த சூப்பர் மார்க்கெட் ஒரு பேக் இருக்கு தானே, அந்த பேக்கோட தான் குடும்பம் போகுது.
ஓம்
எங்களை ரெண்டு கொலை கொண்டு போறார்.
ஓம் பிணை வழங்கப்பட்டாலும் அந்த பிணைக்கான நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியல. அதாவது சில வேளை அந்த கையொப்பம் போடுறதுக்கு வராமல் இருந்திருக்கலாம்.
என்ன செய்யறது? இந்த படங்களை எல்லாம் போட்டு இதன்ற நேரம் எல்லாம் கீழே கமெண்ட்ஸ்களை பார்த்து நாங்கள் ஆடி ஆட்டம் என்ன, ஓடி ஓட்டம் என்ன, அந்த மாதிரி எல்லாம் பதிவிடுறாங்க.
ம் ம்
மற்றதுன்னா பிரேரணையை முன்வைத்த அஜித் பி பெரேரா சபைக்கு வராததால் இந்த பாருங்க, இஸ்ரேல் ஈரான் யுத்த பாதிப்பு குறித்து விவாதம் நடத்தப்படாமல் பாராளுமன்றம் ஒத்திவைப்பு.
ம்
ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திதான். மேல்மாகாண ஆணையாளரை சட்டத்தின் முன் நிறுத்துவோம் ஒரு காலத்துல முஜிபுர் ரஹ்மான் எம்பி தெரிவிச்சிருக்கிறார். ஒரு காலத்துல அவரை நாங்க சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம் ஆ அதாவது ரகசிய வாக்கெடுப்பு நடத்துறதுலேயே தான் இவர் மும்முரமா இருந்தாராம்.
ஆம் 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 ஆம்
அந்த ஆணையாளர் வந்த நேரத்திலிருந்தே ரகசிய வாக்கெடுப்பு நடத்துறதுல தான் ஆர்வமா இருந்தாராம்.
ஆ
அப்ப அந்த வழிகாட்டி இருக்கு தானே, வழிகாட்டியை பின்பற்றாமல் அவர் பிழை செய்துட்டார்.
ம்
எப்போவாவது ஒரு நாள் தண்டிக்கப்படுவார், அரசு அதிகாரியாக இவர் பிழை செய்துட்டார் என்று முஜிபுர் ரஹ்மான் சொல்லியிருக்கிறார்.
என்று சொல்லியிருக்கிறார்.
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இலங்கையில் மனித உரிமைகள், பொறுப்புக்கூறல், நல்லிணக்கம், நல்லாட்சியில் இணைத்தலைமை நாடுகள் அதிருப்தி, நீண்ட காலமாக நிலவும் தண்டனை விலக்கீட்டிற்கு தீர்வை காண வேண்டும் எனவும் வலியுறுத்து.
ம்.
மற்றது கமேனியை உடன் சரணடைய ட்ரம்ப் எச்சரிக்கை, போர் தொடங்கிவிட்டதாக அலி கமேனி பதிலடி.
ஓ ஆமாம்,
அமெரிக்க அணுசக்தியில் இயங்கும் விமானம் தாங்கிய போர்க்கப்பலும் விரைவு.
அமெரிக்கா அனுப்பியிருக்கிறது. அதே மாதிரி சீனாவும் ஈரானுக்கு உதவி செய்திருக்கிறது.
போச்சா?
இப்ப அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவிகளை செய்து வருகிறது. அதே மாதிரி சீனாவும் களமிறங்கி இருக்கிறது. ஆனா வெளிப்படையாக சொல்ல இல்ல.
எங்க போய் முடிய போதோ தெரியல. என்னன்னா செம்மணி எங்கிலும் 600 உடல்கள் புதைப்பு, விசாரணை வேண்டும் ரவிகரன் எம்பி.
ம் ம்
பாருங்க, 600 உடல்கள்.
ம்.
சஜித் கட்சியில் பல கருப்பு ஆடுகள், தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு. கருப்பு ஆடுகள் சொல்லும் போது சிரிப்பு தான் வருகிறது.
மற்ற ஆளுங்கட்சிக்காரர், அதாவது பிமல் ரத்நாயக்கர் இருக்கார் தானே, சபை முதல்வராக இருக்கிறவர், அவர் சொன்னார் பண்டிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களாம் சஜித் என்ற கட்சியில. அதுக்கு சஜித் பதில் சொன்னார், எதிர்கட்சி தலைவர், என்னட்ட இருக்கிறவங்களாம் பண்டிதர்களாம், இந்த பண்டிதர்களோடு நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனா உங்கள்கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் திறமையற்றவர்களாம்.
மற்றது இவர் சொல்லியிருக்கிறார் அமைச்சர் சந்திரசேகர் எதிர்கட்சி தலைவரை பார்த்து, தோல்வியின் பிதாவாக.
ம். தொடர் தோல்விகள்.
அவர் என்ன ஸ்டைல சொல்லியிருப்பார் தெரியுமா?
ம்.
தோல்வியின் பிதாவாக.
இன்னும் இன்னும் அதாவது இன்னும் கொஞ்சம் நீளமா சொல்லுவார் அவர்.
ஓ, தோல்வியின் பிதாவாக.
அவரோட ஸ்டைல் அப்படித்தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பார். ம்
இப்ப கோலகீழ போட்டுருவாங்க, நான் பேப்பர் பொடி சும்மா இருங்க.
ம்
பிள்ளையார் சிலையை அகற்ற முயன்ற பிக்குவை தடுத்தவர் கைது, நீதிமன்றத்தால் பிணையில் விடுதலை.
ம் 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 ம்.
எங்க நடந்திருக்கு தெரியுமா சம்பவம்? மூதூர் பகுதியில ஒருவற்ற காணியில இராணுவத்தினால் வைக்கப்பட்ட புத்தர் சிலைக்கு அருகில் கடந்த 4 வருடங்களாக இந்த முன் காணி உரிமையாளருக்கு வைக்கப்பட்ட அந்த பிள்ளையார் சிலையை அகற்ற பிக்கு ஒருத்தர் முயன்றிருக்கிறார்.
ஆ ம். ஆஹா ஆஹா.
விவாதத்துக்கு அரசு அனுமதி மறுப்பு, கடும் தர்க்கத்தால் சபை ஒத்திவைப்பு. மற்றது இசைப்பிரியா மரணம் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு காரணமானவர்கள் துணை நின்றவர்களுடன் தமிழரசு கூட்டம், அமைச்சர் சந்திரசேகர் கடும் குற்றச்சாட்டு.
ம் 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 ம்.
என்னடா இது? கொழும்பை மூழ்கடித்துள்ள அதன் இருண்ட பக்கம் கொழும்பு மேயர் தெரிவிச்சிருக்கிறது. தெரிவிப்பு.
என்னவா?
கொழும்பை மூழ்கடித்துள்ள அதன் இருண்ட பக்கமா கொழும்பு மேயர் தெரிவிப்பா.
ம் ம். ஆ,
கடமைகளை பொறுப்பேற்ற பிறகு பேசியிருக்கிறார் போல.
இப்ப நீதிமன்றத்தை நாடுறாங்க எதிர்கட்சியினர், தெரியும் தானே என்ன? அதாவது கொழும்பு மேயர் தெரிவு செய்யப்பட்ட முறை பிழை என்று நீதிமன்றத்தின் வாசப்படியை மிதிக்கிறாங்க எதிர்கட்சி தரப்பினர். ம் ம்.
ஆமாம் ஆமாம் அண்ணா, இங்கே வெளிநாடுகளில் பல ஆண்டு வாழ்க்கையில் வடக்கு இளைஞர் யுவதிகளாம் பிரிந்து வாழ்வது மிக அதிகமாம்.
என்னண்டு என்னடா?
வெளிநாடுகளில் பல ஆண்டு வாழ்க்கையில வடகிழக்கு இளைஞர் யுவதிகள் பிரிந்து வாழ்வது மிக அதிகமாம்.
ம் ம். ஆ.
திருமணம் முடித்த இளைஞர் யுவதிகள் என்ன ஒருவரை ஒருவர் பிரிந்து வெளிநாடுகளை பல ஆண்டுகளாக வாழ்வதை நாம் காண்கின்றோம் என்ற செய்தி வந்திருக்கு.
ம். சரி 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 சரி. ம்.
முஸ்லிம்களுக்கு இந்த அரசால் பெரும் அநீதி, தயாசிரி எம்பி கடும் சாடல்.
இந்த அரசாங்கம் முஸ்லிம் வாக்குகளையும் பெற்று வந்தது, ஆனா இன்றைக்கு அநீதி இழைக்கப்படுதாம் என்று சொல்லியிருக்கிறார்.
ஓகே, அவர் சொன்னிருக்கிறார், நீங்க சொல்லிடுறாங்கண்ணா.
இல்ல இல்ல, அவர் சொன்னதுதான் சொன்னோம்.
சரி என்ன போட்டு வரேன், நாளைக்கு சந்திப்போம்.
சரி.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போறா.